அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், ஏன் குட்டி போட்ட பூனை மாதிரி அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துக்கிட்டே இருக்க? அடுத்து என்னையா பண்ணுறது? அடுத்து வெளியில் போய் கையை கட்டிக்கிட்டு நட. யோ பிஏ, நான் அதை கேட்கலையா, அடுத்து என்ன தொழில் பண்ணுறதுன்னு கேட்டேன். பணம் தான் கோடி கோடியாக இருக்குல்ல, என்ன தொழில் வேணுமாலும் பண்ணு. உன்னை யார் கேட்க போகிறா? சாம அரசியலில் குதிச்சிட்டா என்னய்யா? ஏன் பேசிட்டே கூட குதிக்கலாம். ஆஹா, நான் சீரியஸாக பேசுகிறேன்யா. நல்லா குத்துக்கல் மாதிரி தானே இருக்கு, அப்புறம் ஏன் சீரியஸாக பேசுகிறேன்னு பொய் சொல்கிற? ஆஹா, நம்ம அரசியலில் குதிக்கிறதுக்குள்ள இவன் நம்மளை ஒரு வழி பண்ணிடுவான் போல இருக்குது ஐயா. யோ, கட்சி ஆரம்பித்து அரசியலில் குதிக்கலாமான்னு கேட்டேன். ஆ, நீச்சல் தெரியுமா? எங்கள் ஊர் கிணத்துல தவளை நீச்சல் நான் அப்படி அடிப்பேன், போதுமா? நான் அந்த நீச்சலை கேட்கல. அரசியல் ஒரு கடல் மாதிரி, அதில் குதிக்கணும்னா பவர் வேணும். அரசியலில் பவருங்கிறது பணம் தாயா. அந்த பணம் தான் எக்கச்சக்கமாக இருக்குது, அப்புறம் என்ன?
Later.
அப்பாடா, கட்சி ஆரம்பிச்சாச்சு. கட்சிக்கு பேரும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. செம்ம பேருப்பா. இனிமே நீ கொஞ்சம் அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டா போச்சு.
Later.
ஏப்பா, எலெக்ஷனுக்கு செலக்ட் பண்ணியிருக்கிற அத்தனை பேரும் செலவு பண்ணுறவங்க தானே? அவங்க பண்ணலைன்னா என்ன, இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் எடுத்து வெள்ளையாக்கி வெளியில் விட வேண்டியது தான். அதுவும் சரிதான். அரசியலில் குதிச்சதுக்கப்புறம் முதல் நாம தான் கொடுக்கணும், அப்புறம் தான் வாங்கணும். இப்போ தான் ட்ரெண்டே மாறி போச்சே. நாம் ஏன் கையில் கொடுக்கணும்? பேசாமல் அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் போட்டுட்டா என்ன?
Later.
ஏப்பா, ஒரு வழியாக எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்டும் காலையில் சொல்ல போகிறாங்க.
The next day.
அப்பாடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட் வந்துடும். என்ன அது ரவுண்டு போயிட்டே இருக்கு. ஆஹா, நமக்கு ஒத்த ஓட்டுதாயா விழுந்திருக்கு. ஆஹா, கோடி கோடியாக செலவழிச்சு ஒத்த ஓட்டு வாங்கியிருக்கேனையா. மக்கள் வளைச்சு வளைச்சு நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு யாருக்கோ குத்திட்டாங்க ஐயா. என்னமோ உன் பணத்தை எடுத்து கொடுத்த மாதிரி இவ்வளோ ஃபீல் பண்ணுற. அவங்கக்கிட்டேருந்து சுரண்டின பணத்தை தானே அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்க. இருந்தாலும் ஒரு மனசாட்சி வேண்டாமா ஐயா? ஆ? ஒரு பாதிக்கு பாதியாவது போட்டிருக்கலாம்ல. நீ பாதின்னு சொல்கிற, ஆனால் முழுசாக ஒரு ஓட்டு போட்டிருக்காங்களே, போதாதா? ஆஹா, நம்மளையே நக்கல் பண்ணுறானே ஐயா. ஆமாம், என்னய்யா இவ்வளோ தீவிரமாக யோசிக்கிற? நானும் உனக்கு ஓட்டு போடல. அப்போது அந்த ஒத்த ஓட்டை யார் போட்டிருப்பா?
அந்த ஒத்த ஓட்டை நான் தாயா போட்டேன். பரவாயில்லையே, ஓட்டுக்கு பணம் வாங்காமையே போட்டிருக்க. ஏயா, என் கட்சிக்கு ஓட்டு போட என்கிட்டயே நான் எப்படியா பணம் வாங்க முடியும்? இதே மாதிரி என்னோட தலைவனை தேர்ந்தெடுக்க நான் எதுக்கு ஓட்டுக்கு பணம் வாங்கணும்னு ஒவ்வொரு மனுஷனும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா நல்ல ஒரு தலைவர் நாட்டுக்கு கிடைப்பாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஃபினிஷிங்கில் ஃபிலாசபி பேசுகிறியா? அரசியலில் இதெல்லாம் சகஜம். உனக்கு தான் சினிமா துறை இருக்குல்ல, விட்ட பணத்தை அதில் பிடிச்சிடலாம். என்ன அது, மறுபடியும் சினிமாவா?